வணக்கம். இது உங்கள் துவாரகா சுவாமிநாதன். கற்பி அலைவரிசைக்காக வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, பொதுவா மனம் வந்து நம்ம சொல்றதை கேட்க மாட்டேங்குது இல்லையா? ஏன் மனம் நம்ம சொல்றதை கேட்க மாட்டேங்குது? இப்பதான் வேதாத்திரி ஒண்ணு சொல்றாரு, மனம் வந்து அடக்க நினைத்தால் அலையும், மனதை அறிய நினைத்தால் அடங்கும். நம்ம மனதை அடக்க நினைக்கிறோம், ஆனா மனம் நம்மளை சாதாரண சுலபமான தேவையில்லாத விஷயங்கள்லே இழுத்துட்டு போகுது. நம்ம மனதை அறிய நினைக்கணும். அறிவது என்றால் எப்படி? எப்படி மனதை அறிகிறது? அப்ப மனம் என்னென்ன வேலையெல்லாம் இது வரைக்கும் செய்யுது, நம்மளை என்ன ஓட்டம் எப்படி இருக்கு மனசுல, மனம் எப்ப பதட்டப்படுது, மனம் எப்ப கோபமடையுது, மனம்தான் எல்லாத்துக்கும் மூலமா இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ளணும். மனம்தான் முக்கியமானது. மனிதனை உயர்த்தி பிடிக்கிறதுக்கும் மனம் முக்கியம், மனிதனை தாழ்ந்து போக செய்வதற்கும் மனசுதான் இருக்கு. மனதினாலதான் இதெல்லாம் நிகழுது. மனதில் எழக்கூடிய எண்ணங்களின் வழிதான் இதெல்லாம் நிகழுது. மனதில் இருக்கிற எண்ணத்தை ஆராய்ச்சி செய்தா மனதை ஆராய்ச்சி செய்கிறது போலதான். அப்ப மனதை ஆராய்ச்சி செய்யுங்கள், மனதில் எழக்கூடிய எண்ணங்களை ஆராய்ச்சி செய்யுங்கள். நன்றி.